Sri motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை, பிரச்சனை இல்லாத வாழ்க்கை எது? ஒரு முறை புத்தர் ஒரு கிராமத்தில் தங்கியிருந்தார். அப்போது அவரை பார்க்கறதுக்காக ஒரு இளைஞன் வந்திருந்தார். வெகு தொலைவில் இருந்து நடந்து வந்த அவன் புத்தரை பார்த்த அடுத்த கணமே கதறி அழ ஆரம்பிச்சாரு. அவன் அழுது முடிக்கும் வர பொறுத்திருந்த புத்தர் கனிவாக அந்த நபர்கிட்ட கேட்டாரு, சகோதரா, ஏன் இப்படி கண்ணீர் சிந்துறீங்க? உனக்கு என்ன பிரச்சனை என்கிட்ட சொல்லு அப்படின்னு. அதுக்கு அந்த நபர் சொன்னாரு, பகவானே, என்னோட வாழ்க்கையில நான் எல்லையற்ற துன்பங்களை அனுபவித்து கொண்டே வருகிறேன். எடுத்த எதிலையுமே தோல்வி, தாங்க முடியாத துயரம், ஆதரவுக்கென்று எனக்கு யாருமே இல்லை. என் மனது மிகவும் பலவீனமாக போயிடுச்சு. எனக்கு ஒரு வழி சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்டான். புத்தர் அவரை பார்த்து சிரிச்சுக்கிட்டே அன்போட அவர் கையில தண்ணீர் குவளை ஒண்ணுத்த கொடுத்தாரு. பிறகு உப்பையும் கொடுத்து விட்டு சொன்னாரு, சகோதரா, இந்த குவளையில உப்பை கலக்கி அருந்து. அந்த நபர் கொஞ்சம் குழம்பியபடி பார்த்தான். அதுக்கப்புறம் அவன் உப்பை குவளையில இட்டு கலக்கி அருந்தினான். 2 மடக்கு குடிப்பதற்குள்ளேயே அவனோட முகம் கோணியது. மேற்கொண்டு குடிக்க முடியாம அப்படியே கீழே வைத்து விட்டு புத்தர்கிட்ட சொன்னான், என்னால இந்த தண்ணியை குடிக்கவே முடியல பகவானே, மிகவும் கரிக்கிறது அப்படின்னு. அதுக்கு புத்தர் சொன்னாரு, இதோ இப்போ அதே அளவு உப்பை நான் தரேன், எதிரில் இருக்கும் அந்த குளத்துல போய் இதை கரைத்து விடு அப்படின்னு சொன்னாரு. புத்தர் சொன்னபடியே அவன் அந்த உப்பை எதிரில் இருந்த குளத்தில் கொண்டு போய் கரைத்தான். இப்போ அந்த குளத்து நீரை குடிச்சுப்பாரு அப்படின்னு சொன்னாரு புத்தர். உப்பு கரைக்கப்பட்ட போதும் குளத்து நீர்ல உப்பின் சுவை கொஞ்சம் கூட தெரியவே இல்லை அந்த நபருக்கு. அந்த இளைஞன் போதுமான அளவு நீரை குடித்து விட்டு கரைக்கு வந்தான். நீ சிறிய குவளையில இருந்த நீரிலும் பிறகு அந்த குளத்துல இருந்த நீரிலும் கரைத்தது ஒரே அளவான உப்பு தான். ஆனா சிறிய குவளையில தண்ணீர் கொஞ்சம் தான் இருந்தது. அதனாலதான் கரிப்பு சுவை அதிகமா இருந்தது. எனவே உன்னால தண்ணியை குடிக்கவே முடியல. ஆனா இதே உப்பு குளத்தில் நீரில் கரைக்கப்பட்ட போதிலும் அந்த நீரில் உப்பின் சுவை கொஞ்சம் கூட தெரியவே இல்லை. நம் துன்பம் துயரம் எல்லாமே இந்த உப்பை போலத்தான். இவை வாழ்க்கை நெடுகிலும் வந்து கொண்டேதான் இருக்கும். இவற்றை தவிர்க்கவே முடியாது. ஆனா நம்மால நம்ம மனதை விசாலமாக்க முடியும். இப்போது உன்னோட மனது அந்த சிறிய குவளை போலத்தான் இருக்கு. அதனால தான் வாழ்க்கை சிரமங்கள் உனக்கு இந்த அளவுக்கு துயரம் அளிக்கின்றன அப்படின்னு சொன்னாரு. அந்த நபர் அவருடைய பேச்சை கேட்டு தெளிவு பெற்றான். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.